கீழே உட்காந்து இந்த கொஞ்ச நேரத்தில் இதுக்கு முன்னாடி பேசின சீஃப் கெஸ்ட் என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொன்னார். உங்களை மாதிரி ஆர்கனைசேஷன் அந்த டைம்ல இருந்தால் நாங்கள் படிச்சிருப்போம் தம்பி. நான் சொன்னேன், சார் நீங்கள் படிக்கலனாலும் நீங்கள் what you have achieved is fantastic அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொல்கிறாரு, திருச்சியில் என் ஃப்ரெண்டை சொல்கிறேன், குரூப் ஒன் எக்ஸாம் யாரெல்லாம் எழுதணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும், அதான் என்னோட குறிக்கோள்ன்றாரு. ரைட்? கப்பலோட்டிய தமிழன் மட்டும் கிடையாது, அவர் அடுத்து என்ன செய்ய போறான்றதையும் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னு சொல்கிறேங்க இல்லைங்க, நமக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை வேற யாருக்காவது உருவாக்கி தர முடியும்னு நினைக்கிறோம் பாருங்க. அதனால தான் இப்போ இன்னைக்கு நான் செய்கிற வாய்ப்பு, இன்னைக்கு நான் செய்கிற வேலை, இதுக்கு விதை எங்கே போட்டது அப்படின்னு பார்த்தா ரோட்டரியில தான். Rotary taught us what giving is all about. அந்த பல்ஸ் போலியோ இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் ஒன்று நடத்துவோம் நம்ம. இதுக்காக வேலை செய்யாத ஒரு ரோட்டரி இன்னைக்கு இந்தியா is polio ஃப்ரீனா அது கவர்மெண்ட் பெருமை எடுத்துக்கிறாங்களோ இல்லையோ, ரோட்டரி எல்லாரும் நம்ம மார்த்தட்டி சொல்லிக்கலாம், எங்களால் மட்டும் தாண்டா இன்னைக்கு பல்ஸ் போலியோ இல்லைன்னு. நான் டாக்டர் சிஎஸ்ஆர் கூட அடிக்கடி வாக்குவாதம் பண்ணுவேன். என்னோட பெரிய ரோல் மாடல் அவர் தான். நான் சொல்லேன், சார் ஒரு நாலு சொட்டு வாயில விட சொல்றீங்க, இதுல என்ன சார் ஆக போகுது அப்படின்னு. அவர் சொல்லுவார், நீ நாலு சொட்டு சும்மா வாயில விட்டுட்டு வரல, you are blessing a generation that you will never be crippled again, that you will walk in two legs. அது எவ்வளோ பெரிய பிளெஸிங் தெரியுமாடா அப்படின்னுவாரு. நம்மளுக்கு எல்லாருக்குமே சேரிட்டி அப்படின்னால ஓகே ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு கொடுக்குறோம், ஒரு பெரிய விஷயத்துக்கு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஒரு பொருளாக கொடுக்கும்போது ச- அது பெரிய சந்தோஷமா இருக்காது. எனக்கெல்லாம் எப்படின்னா, I never believed in cheque charity till such time life gives you lesson. நீ செய்கிற எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் அது யாரோ ஒருத்தரோட வாழ்க்கையை இம்பேக்ட் பண்ணும்.